அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
தாத்தா உட்காந்து தவம் செய்ய.
ஓம் அரோகரா. ஓம் குருவே அரோகரா. ஓம் அரோகரா. சிந்தாமணி,
சாமி
பாண்டவர்கள் வந்து விட்டார்களா?
ஆ வந்திருக்காங்க பாரு, எல்லாம் வந்து.
அந்த இடத்தில் வந்து சேர்ந்து விட்டோமா?
ஆமா ஆமா ஆமா.
சென்று தாத்தா வந்ததாக அறிக்கெடுப்பா.
ஆ சரி சரி. யோ, உங்க தாத்தா வந்துக்கிறாரு பாரியா.
தாத்தா தவத்துல இருக்கார்.
ஆமா, நீ தாத்தா தவுத்துன்னு இல்ல ஒண்ணு இல்ல, வர சொன்னாரு பாரு, போய் பாரு.
தவத்தை கலை கொண்டு உட்காந்துங்கிறோம்.
ஓம் அரோகரா.
என் தாத்தா உத்தமரே போற்றி. குருகுமாவி வந்த வந்த
குருகுலாம் விளங்க வண்ணம் என் குற்றமற்றவரே போற்றி. திருவராவேசரே உந்தன் திருவடி பாதம் போற்றி. தாத்தா, உன்னோடி பேரமார்கள் உன் பொற்பாதங்களுக்கு அநேக கோடி வந்தனம் தாத்தா.
பேரமார்களே, எந்த நீடமே வந்து வந்தன புரிந்து நின்ற, எந்த நீடமே வந்து வந்தன புரிந்து நின்ற குந்தி முதல்வார்களே, குந்தி முதல்வார்களே, குந்தி முதல்வர்களே, எல்லாம் வாழே. பேரமார்களே, தாத்தாவுடைய பாதத்தை விழுந்த காரணத்தினால் சகலகல செல்வங்களோடு வாழ வேண்டும்.
தாத்தா
எழுந்துரு, எழுந்து பேரா, எழுந்துரு, அருமை பேச்சு எழுந்துரு, எழுந்துரு, எழுந்துரு. பேரா தர்மா,
தாத்தா தாத்தா
நாட்டில் இருந்தவர்கள் கானகத்துக்கு வந்து இக்கதைக்கு ஆளானது எதனால் என்று தெரிய சொல்லுப்பா.
தாத்தா. ஐயோ
பேரமார்களே, பீமா அர்ஜுனா தர்மா நகுலா சகாதேவா அனைவரும் எழுந்துரு, எழுந்துரு, பேச்சு எழுந்துரு, எழுந்துரு. என்னப்பா குறை ஒன்று கிடையாது, என்னப்பா பேரமார்களே,
தாத்தா, நாங்கள் பற்றியதாகவே நாங்கள் பக்கத்தில் விட்டிருந்தோம் தாத்தா.
வேற மாதிரி அழுவாதீங்க. தருமா பீமா அர்ஜுனா நகுலா சகாதேவா அருமையன் பேத்தி எழுந்திரு எழுந்திரு எழுந்திரு. பட்டத்தில் வித்திருந்தவளுக்கு நிலைமை என்ன பாச்சு யாரால?
தாத்தா ஆனாயோ சேனையோ எங்க ஆக்களும் தாத்தா.
தாத்தா
ஏரோ தர்மா பீமா அர்ஜுனா நகுலா சகாதேவா, எழுந்திரு எழுந்திரு எழுந்திரு
தாத்தா
எழுந்திரு பேத்தி எழுந்திரு எழுந்திருப்பா எழுந்திரு. நீங்கள் நாட்டில் இருந்த போது ஆடு சேர எல்லாத்தையும் விட்டு வளர்ந்து வந்தீங்க.
ஆமா தாத்தா.
ஆனால் நீங்கள் அனைவரும் சேர்ந்து ஒன்றாக கூச்சல் போடுவதனால் ஒன்றுமே செவியின் மூலமாக ஏற்கவில்லை.
ஆ ஆ
பீமா தம்பிமாரோடு ஒரு புறமாயிரு, குரல் கொடுக்கிறான்.
தாத்தா
போவா புறப்படி, பேத்திரி புறப்படி புறப்படி, போயிட்டா போயிட்டா போயிட்டா.
தாத்தா, நாங்கள் ஒன்று கூடி அழுவது உங்களுக்கு கூச்சல் போல தோன்றுகிறதா தாத்தா?
ஏற்கவில்லை.
ஒன்று கூடி நாங்கள் அழுவதெல்லாம் உங்களுக்கு கூச்சல் இடுவது போல் தோன்றுகிறதா தாத்தா?
ஏறாம் ஒன்றுமே செவில் ஏற்கவில்லை.
அதனால
அவர் அவர் கருத்தை தனிப்பட்ட முறையில் கேட்கிறேன். சென்று ஓய்வெடுத்துக் கொள்ள புறப்படி.
தனித்தனியால் கருத்தை உரைத்தால் உன் செவிக்கு ஏற்குமா தாத்தா?
ஏற்கும் அப்பொழுது உபயம்.
அவ்வண்ணமே தனித்தனியாக நாங்கள் உன் செவிக்கு ஏற்கவாறு உரைக்கிறோம் தாத்தா.
புறப்படு புறப்படு புறப்படு. வேறா தர்மம் தெல்ல தெளிவாக என்ன நடந்தது என்று விளக்கமாக சொல்லு பார்ப்போம்.
தாத்தா அப்படியா தாத்தா? தாத்தா கண்டக துரியனோ கவனத்தை மனதில் வைத்து மண்டபம் ஒன்று செய்து என மகிழ்ச்சியா வரவைத்து விண்டகன் கொடிய பாவி
அழுவாதே. ஏறா
விண்டகன் கொடிய பாவி சுயதி சகுனி தன்னா இது விதியிட்டே ஐயோ விதியே என்ன செய்ய போற.
தாத்தா, நாங்க ஐவர் ராஜாக்களும் தேவியோடு இந்திரபிரஸ்த நீதியோடு அரசாண்டு வந்தோம்.
பேரா தர்மம். ஆமா.
அப்படி ஆண்டு வரும்போது ஒரு நாள் திருலோக சஞ்சாரியாக நாரத மகாமுனிவர் வந்தார் தாத்தா.
நாரத மகாமுனிவன் சமூகம் வந்தாரா?
வந்தாரு.
வந்தவரை வந்தனம் செய்து வழிபாடு செய்தீரா?
வந்தவரை பாதமணிந்தே நல்லாச கூறினார்.
பிறகு
பிறகு தர்மா, சொர்க்கம் மத்தியமம் பாதாளம் மூன்று லோகத்தை சுற்றி தெற்கே யமவாயக்கூடிய பட்டணம் சென்றேன் நாரத மகாமுனிவர்.
ஆமா. பிறகு என்ன கேட்டீங்க?
நான் என்ன கேட்டேன்? சுவாமி, மூன்று லோகத்தை சுற்றி தெற்கே யம வாயக்கூடிய பட்டணம் சென்றாயே, நீ கண்ட நூதன் என்று கேட்டேன்.
ஆமா.
அவர் என்ன கூறினார் தாத்தா?
என்ன தெரிவித்தார்?
எங்க தந்தைய கண்டாரா தாத்தா?
என்ன உனது தந்தை நாரத மகாமுனிவன் அங்கு கண்டானாமா?
கண்டாரா?
எப்படி இருக்கிறார் தந்தை என்று கேட்டீரா?
கேட்டனே.
என்ன தெரிவித்தார்?
எப்படி இருக்கா எங்க தந்தைன்னு கேட்டதற்கு அவர் என்ன கூறினார்? சொர்க்க பதம் இல்லாமல் நரகத்தில் ஆழ்ந்திருப்பதாக நாரத மகாமுனிவர் கூறினார்.
உனது தந்தை பாட்டு மகாராஜன் சொர்க்க மதம் இல்லாமல் நரகத்திற்கு வாழ்ந்திருக்கின்றாராமாம். சொர்க்கம் சேர்வதற்கு வழி கேட்க வேண்டியதானே?
நான் என்ன கூறினேன்? சுவாமி, நாங்கள் ராஜாக்கள் இருந்து தந்த சொர்க்கம் சேராமல் நரகத்திலிருந்து இந்த உலகில் அரசர் புரிவது என்ன பலன்?
இருந்து
தந்த சொர்க்கம் சேர வேண்டும், அது உண்டான வழிமார்க்கங்கள் நீங்க தான் கூற வேண்டும் என்று உரைத்தேன்.
வழி என்ன சொன்னார்?
அவர் என்ன கூறினார்?
எப்படி?
உலகில் யாரும் செய்யத்தகாத ராஜசூய வேலை செய்தால் அது பயனாக உங்க தந்த சொர்க்கம் அடைவார்.
உலகத்திலே யாருமே செய்ய முடியாத ராஜசூயாகம் மும்மூர்த்திகளுமே செய்யவில்லை.
செய்தால்
அப்பேற்பட்ட யாகத்தை செய்தால் உனது தந்தை சொர்க்கம்.
சொர்க்கம் அடைவார் என்று நாரதர் உரைத்தார்.
எப்படி செய்வது என்று கேட்டீரா?
கேட்டனே. மாமா துணை கொண்டு யாகம் நடத்து எல்லாம் நன்மையாக நடக்கும் என்று கூறினார். பிறகு நாரத வார்த்தை கேட்டு எங்க மாமாவை அழைத்து யாகம் செய்தோம்.
கேட்டு அழைத்து பிறகு
ஐம்பத்தி அஞ்சு நாடுகளும் நாட்டு ராஜாக்கள் வந்தார்கள்
உன்னுடைய லிகிதத்தை வச்சு அவனை ஐம்பத்தி ஐந்து ராஜ ராஜாக்களும் திரள் திரளாக யாகத்தில் வந்து கலந்து கொண்டார்கள்.
வந்தார்கள்.
சந்தோஷமான விஷயமாச்சு.
தாயாதி துரியோ தாத்தா, தாயாதி துரியோதனம் வந்தார்.
அதுக்கேண்டா இவரு அவன் தம்பி அவனும் முக்கியமான வர வேண்டியதானே, சந்தோஷம் தானே?
நான் செய்யும் யாகத்துக்கு எல்லா மன்னர்களும் பெருமை அடைந்தார்கள் தாத்தா.
ஆம், சரி.
துரியோதனம் மட்டும் போராம அடைந்தான் தாத்தா.
பொறாமை கொண்டானா?
பொறாமை கொண்டான்.
பொறாமை குணம் கொண்டவனும் குணமாச்சே.
பொறாமை கொண்டு பிற ஈடு வைக்கும் எண்ணம் கொண்டு அஸ்தினாபுரி பட்டணத்தில் ஒரு மண்டபம் கட்டி அது பெரியப்பா கைப்பற்றி இதமேதி சிறிய பிதாவிடம் கொடுத்து நாங்கள் ஐவர் தேவியோட அஸ்தினாபுரம் வரவிட்டோம் தாத்தா.
என்ன செய்தான்? கொடுத்து
நாங்களும் சென்றோம். சென்ற எங்களை மண்டபத்தை காட்டுவோர் காமித்து நயமாக பேசி சூதுமணி அமல் செய்து தாத்தா அவன் அம்மா நாகிய ஜகனி விட்டு சூதமாடி நாடுகளெல்லாம் பறித்தான் தாத்தா.
அன்பித்து ஆடினர்லாம் சூதில் பறித்து கொண்டானா?
பறித்தான்.
வேண்டாம் என்று மறுக்க வேண்டியதா? யார் ஆடக்கூடிய அந்த சூதாட்டம்?
எவ்வளோ
ராஜ ராஜாக்கள் நீங்களா சூதாடுறது?
தாத்தா, எவ்வளோ என் கருத்தோகம் எடுத்து உரைத்தேன், மறுத்தேன், கேட்கவில்லை தாத்தா.
மறுத்த
ஆடி நாட்டெல்லாம் பறித்தார்கள். எங்க ராஜ் ஐவர் ராஜாக்களையும் அடிமையாக்கினான். அது ஓடிவிட்டானா?
வேற என்ன செய்தான்?
எங்க ஐவருக்குரிய பாஞ்சாலி அவனும் அடிமையாக்கிறான் தாத்தா.
என்ன என்னுடைய பேத்தியை அடிமாக்கி விட்டானா?
ஆமா, அடிமைக்கின்றால் அவன் தம்பி தூசாசன் விட்டு ராஜா பாஜாரை இழுத்து வந்து மேடமேல் நிறுத்தி தேவை அடைந்திருக்கப்பட்டு ஆடையை கழிந்தார்கள் தாத்தா.
பிறகு சிவா சிவா சிவ சிவா, செவி ஏற்க முடியவில்லையடா தர்மா. உங்களை ஆடவர்கள் என்ன ஒன்னா செய்யலாம், என்னுடைய பேச்சை ஆடை கலந்திருக்கின்றான். என்னடா செய்து கொண்டிருந்தீர்கள்?
கை கட்டி வாய்ப்பற்றி அமைதியாக அவர் கட்டளைக்கு உட்பட்டும் தாத்தா.
அன்னவனிடத்தில் வாய் திறந்து பேச முடியாமல் வீர தீரங்கள் எல்லாம் கட்டி கை கட்டி இருந்துட்டீங்களா?
பேச முடியாமல். ஆமா, பிறகு எங்களை காக்கும் கடவுளான கோபாலக்கண்ணன் தேவிக்கு மாலா தொழிலளித்து தேவி மனத்தை காப்பாற்றினார்.
பிறகு
பிறகு தேவி மறுமுறை சூதுமுறை அமர்ந்து எங்க தர்மத்துவர் ஒரு ஆட்டம் ஆடினார்.
பிறகு பேத்தி
ஆமா, நாங்கள் வெற்றி கண்டோம், அடுமத்தனத்தை மீட்டுக் கொண்டோம். மீட்ட பிறகு அங்குள்ள இருக்க பெரியோர் ஒன்று கூடி சூதும நாட்டை பெற வேண்டுமானால் பன்னெண்டு வருஷம் வனவாசமும் ஓராண்டு அக்காவாசம் கைத்து வந்தால் சூதும நாட்டை பெறலான்னு பெரியோர் கட்டையிட்டார்கள்.
கூடி என்னடா கொடுமையான சட்டமாக இருக்கிறது. பனிரெண்டு மனம் எப்படியாக காலத்தில் கழித்து விடலாம்.
ஆமா,
அஜ்ஞாதவாசம் என்றாலும் சிரமமாச்ச, எப்படி அது கழிப்பது?
ஒரு லட்சத்துக்கு
எதற்கு அதை கட்டுப்பட்டீங்க?
தாத்தா.
குரு பெரியோர்களுக்கு கட்டுப்பட்டீங்க.
ஆமா, பெரியோர் முன்னிலைக்கு உச்சிலை பத்திரத்தை எழுதி அசோக மகாராஷ்டிரா படைத்து விட்டு இந்த வடத்து தவிக்கின்றோம்.
எழுதி கொடுத்து
ஆதரிக்க வேணும் தாத்தா.
தர்மா ஒரு புறமாயிரு, தம்பிமார்களை கருத்தை கேட்ட பிறகு உன்னை குறவர்கள் ஒரு புறமாயிரு.
தாத்தா அப்படியாகட்டும் தாத்தா.
புறப்படு. கண்ணே பீமா,
தாத்தா வணக்கம் தாத்தா.
சுகமெற்று வாழ வேண்டும். பீமா, அஸ்தினாபுரத்தில் சென்றீர்களே, அங்க செய்யக்கூடாத வேலை அக்கிரமத்தை செய்திருக்கின்றான் அந்த அரவக்கொடியோன்.
தாத்தா ஆமாம் தாத்தா.
அப்பொழுது உன்னுடைய கரத்தில் கதை வைத்துக் கொண்டு என்னடா நீ கதை விட்டுக் கொண்டிருந்தாய் அங்கு?
தாத்தா, எனக்கு இருந்த கோபத்திற்கு என்னை விட்டிருந்தால் தாத்தா அந்த அஸ்தினாபுரமே பொடி பொடியாய் போய் இருக்கும்.
ஏனாகவில்லை?
தாத்தா, என் அண்ணாவின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அண்ணா என்ன ஒருத்தா தெரியுமா?
என்ன
எங்கள் தேவியை ஈர்த்து வந்து அம்பலமான மேடை ஏற்றி வச்சிரும் கலைந்த நேரத்திலே தாத்தா என் கண்கள் எல்லாம் சிவந்தது, கோபம் பறந்து கொடி பறந்தது.
கோபம் கொத்தளித்து வந்தது,
கொந்தளித்து அவனை மண்டை பிளக்க வேண்டும், அவன் உதிரத்தை குடிக்க வேண்டும் என்று ஆவேசமாக அண்ணா இடத்தில் மண்டியிட்டு காலை பிடித்து தாத்தா, அண்ணா எனக்கு விடை கொடுங்கள் அண்ணா, ஒரே ஒரு வார்த்தை கூறுங்கள் அண்ணா, இந்த அஸ்தினாபுரத்தையே பொடி பொடியாக மண்மேடாக ஆக்குகிறேன் அண்ணா.
துடியாக துடித்தாய். அண்ணாவிடத்தில் கேட்டீர்.
கேட்டதற்கு தம்பி, வாழ்வு சிலது காலம், தாழ்வு சிலது காலம்.
ஆமா.
ஆகையால் இன்னும் கொஞ்ச நாள் பொறு என்று சொன்ன காரணத்தால் நான் பொறுத்தேன் தாத்தா. அண்ணன் வார்த்தைக்கு மீற முடியவில்லை.
அண்ணா.
தந்தைக்கு தந்தையாக எங்கள் தந்தை இருந்த பிறகு அண்ணன் வாக்கே வேத வாக்காக நினைத்து சமயன் வார்த்தையை கேட்டு வருகிறோம் தாத்தா.
ஏய் ஏய் ஆமா.
அண்ணன் வார்த்தையை தள்ளி நடக்க கூடாது.
ஏய்
உலகத்தில் உள்ளவர்கள் கேவலமாக பேசிவிடுவார்கள்.
ஆமா.
அண்ணன் வார்த்தையை தள்ளி நடந்தான் பீமன் என்று சொல்லுவார்களே என்ற வார்த்தைக்கு கட்டுப்பட்டு கை கட்டி வாய்ப்பொத்தி நின்றிருந்தேன் தாத்தா.
ஏய் பேரா பீமா, அண்ணாவுடைய வார்த்தையை கேட்டு அவர் நாவுக்கு கட்டுப்பட்டு வீர தீரங்களை அனைத்தும் அடக்கி கை கட்டி வாய்மூடி இருந்து விட்டாய்.
தாத்தா, கரங்கள் துடிக்கிறது, குதிரைகள் சூடேறுகிறது, புஜபலங்கள் துடிக்கின்றது.
துடிக்கிறது.
என்ன செய்வேன் தாத்தா?
அண்ணாவுடைய நாவுக்கு கட்டுப்பட்டு இருந்து விட்டாய்.
அண்ணாவின் நாவுக்கு கட்டுப்பட்டு கை கட்டி வாய்ப்பட்டு தவறு செய்தவன் போல் அந்த அஸ்தினாபுரத்தில் நின்று கொண்டிருந்தேன் தாத்தா.
ஏறா எதுவுமே நிரந்தரம் கிடையாது என்று அண்ணா சொன்னார், அதனால் இருந்து விட்டாய்.
ஆமா ஆமா தாத்தா.
ஏறா இருந்தாலும் இருக்கட்டும், உன்னுடைய கருத்து ஏதாக இருந்தால் சொல்லு.
தாத்தா, என்னுடைய கருத்து என்னவென்று கேட்கின்றீர்களே தாத்தா.
சொல்லு சொல்லு பேரா.
தாத்தா, மறுபடி நாங்கள் நாடாள வேண்டும்.
ஏய் ஏய்
அண்ணனுக்கு மடிமூடி சூட்டி அமர வைக்க வேண்டும்.
ஏய்
பத்தினி விரித்த கூந்தல் முடிய வேண்டும்.
ஏய்
நாங்கள் செய்த சபதங்கள் நிறைவேற வேண்டும்.
ஏய்
இதுதான் என் கருத்து தாத்தா.
பேரா பீமா, அனைத்து வேலையை நான் முன்னதாக நின்று செய்து முடிக்கிறேன்.
தாத்தா,
இந்த வனத்திலும் ஒரு வருது மட்டும் ஆதரிக்கின்றேன். சென்று புறப்படி போய்விட்டுக் கொள்ளேன்.
இந்த வனத்தில் வைத்து ஆதரித்து அதே போதும் தாத்தா.
ஆதரிக்கிறேன். புறப்படு புறப்படு.
சென்று வருகிறேன்.
கண்மணி காண்டிபா
தாத்தா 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 தாத்தா, காண்டிபன் அநேக வந்தனம் தாத்தா.
ஏறோ எழுந்து எழுந்து சுமன் எழுந்திரி. ஏறோ அஸ்தினாபுரம் அண்ணாவோடு நீ தானே சென்றாய்.
தாத்தா, உண்மைதான் தாத்தா.
சென்ற இடத்திலே அந்த அரவக்கொடியோன் செய்யக்கூடாத வேலையை செய்திருக்கின்றான். கரத்தில் காண்டிபத்தை வைத்துக் கொண்டு என்னடா கதை விட்டுக் கொண்டிருந்தாய்?
தாத்தா, வில்லுண்டு கண்களுண்டு வில் விஜயன் என்ற பெயரும் உண்டு, சொல்லுண்டு மேலும் உந்தன் துய்யனர் பாதம் உண்டு.
ஆமா
கல்லுண்டு மலர்கோர் தம்மை கடலுக்கு பஞ்சு செய்வேன், மல்லுண்டு எங்கள் அண்ணன் மறுத்ததால் பொறுத்தேன் ஐயா. தாத்தா,
அர்ஜுனா,
அன்றைய தினத்தில் அஸ்தினாபுரத்தின் சப்தாதிகள் எத்தனையோ சதி வேலைகள் செய்தார்கள்.
ஆமா.
இந்த பிரபஞ்ச பூமியில் பாண்டவர்கள் வாழப்படாது என்று எங்கள் தாயாதி துரியன் ஒன்றா இரண்டா ஏட்டில் எழுத முடியாது, வாயால் கூறவும் முடியாது, அப்பேற்பட்ட சதி சப்பட வஞ்சனைகள் செய்தார்.
எழுதவும் முடியாது, முடியாது. செய்தி
ஆனால் யாருமே செய்யத்தகாத ஒரு வேலை செய்தான் தாத்தா.
எப்படி?
தாத்தா, எங்கள் தேவியின் கூந்தலை பற்றி இழுத்து சேலையை களைந்து அவமானம் செய்தார்.
ஏய் எழுத்து ஏய்
அந்த நேரத்தில் எதிர்த்தேன் காண்டிபம்.
காட்டுப்பட்டு போற ஏய் ஏய்
தாத்தா, அந்த நேரத்தில் எங்கள் அண்ணா மனிதனுக்கு வாழ்வு சிறந்த காலம், தாழ்வு சிறந்த காலம்.
ஏய் ஏய்
ஒரு கானகத்தில் நீரோடையில் நீர் ஓடுவது சிறிது காலம், வற்றுவது சிறிது காலம்.
ஏய் ஆமா ஆமா.
அதனால் இந்த தருணத்தில் நமக்கு தாழ்வு காலம், துரியனுக்கு வாழ்வு காலம்.
ஏய் ஏய்
கோபத்தை ஆற்றாமல் பொறுத்து கொள்ள வேண்டும் எங்களுக்கு கட்டளை பிறப்பித்தார் அதனால் அண்ணா வார்த்தைக்கு கட்டுப்பட்டு சத்ராதிகளுக்கு ஆட்பட்டவன் நான் அல்ல.
அண்ணா. ஏய் ஏய் ஏய்
அப்படி இருக்க அண்ணாவின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு மனம் பொறுத்தேன் தாத்தா.
ஏரா அப்படி இருந்தாலும் உன்னுடைய கருத்து ஏதாக இருந்தா சொல்லுப்பா.
தாத்தா தாத்தா, அன்றைய தினத்தில் பெரியோர் முன்னிலையில் பனிரெண்டு வருட வனவாசம்.
ஏய் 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 ஆமா.
இவர்தான் பாண்டவர் என்று யார் கண்ணுக்கும் புலப்படாமல் ஓர் ஆண்டு அஜாத வாசம் கழிக்க வேண்டும் என்று பெரியோர்கள் கட்டளை பிறப்பிக்க, அதன்படி முச்சிலிங்க பத்திரம் எழுதி என்றும் அழிவில்லாத அஸ்வத்தாம கரத்தில் ஒப்படைத்துவிட்டு கானகம் அனைவரும் புறப்பட்டு வந்தோம்.
ஏய் ஏய் ஆமா. ஏய் ஒப்படைத்து ஏய் ஏய்
இந்த தருணத்தில் எங்களுக்கு இந்த கானகத்தில் வனவாசத்தை எங்களுக்கு அருள்பாலிக்க வேண்டும் தாத்தா, ஆதரவு தர வேண்டும் தாத்தா.
கண்டிப்பா எழுந்திரு.
மறுபடியும் எங்கள் அண்ணாவுக்கு மணிமாமகுடம் சுட்ட வேண்டும், தேவியின் கூந்தலை முடிக்க வேண்டும், நாங்கள் செய்த சபதத்தை முடிக்க வேண்டும்.
ஏய் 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 ஏய்
இதற்கு உங்களுடைய அருள்வாக்கு பாண்டி தாத்தா.
கண்டிப்பா பழையபடி அண்ணா நாடாள வேண்டும்.
தாத்தா. ஆம் தாத்தா,
உனது மனைவி பத்தினி விரித்த கூந்தலை முடிக்க வேண்டும்.
உண்மைதான் தாத்தா.
நீங்கள் செய்த சபதங்கள் ஒவ்வொன்றும் நிறைவேற வேண்டும்.
நிறைவேற வேண்டும் தாத்தா.
நீ வனத்தில் வைத்து உன்னை ஆதரிக்க வேண்டும்.
ஆமா தாத்தா,
உன் கருத்தில் வண்ணம் அத்தனை வேலை செய்து முடிக்க தாத்தா வந்திருக்கின்றேன். சென்று ஓய்வெடுத்துக் கொள்ள புறப்படு புறப்படு.
அப்படியே ஆகட்டும் தாத்தா.
ஏரா நகலோ
தாத்தா
வா வா பேரா
முனிநாதரே சருணோ திருவாடி முனிநாதரே சருணோ
பேரா.
முனிநாதரே சருணோ திருவாடி முனிநாதரே சருணோ முனிநாதரே இந்த மூலகம் முனிநாதரே இந்த மூலகம் சரியாக தாத்தா, உன்னுடைய திருப்பாதத்திற்கு நகுலன் அநேக வணக்கம் தாத்தா.
பேரா பேரா எழுந்திரு எழுந்திரு எழுந்திரு. பேரா, தாத்தாவுடைய வாதாடி படைத்த கலந்த சகல செல்வங்களோடு வர வேண்டும்.
ஆகட்டும்.
அண்ணாவோடு அஸ்தினாபுரம் நீதானே சென்றாய்.
ஆமாம் தாத்தா.
பரமக்கோடியோன் அக்கிரமத்தை செய்து கொண்டிருந்தானே, அப்போது கரத்தில் வாழ வைத்துக் கொண்டு இரண்டா கதை விட்டுக் கொண்டிருந்தாய்.
தாத்தா, நேற்றைய தினத்திலே அவர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் என் வாயினால் சொல்ல முடியாது தாத்தா.
ஏய் ஏய் ஏய்
நேற்றைய தினத்திலே சிறிய பிதா எங்களை லிகிதம் எழுதி வர அழைத்து அஸ்தினாபுரம் சென்றோம்.
ஏய் ஏய்
மண்டபத்தை காண்பிப்போம் போல் காண்பித்து அண்ணாவை தூதுமுனையிலே அமர்த்தி நாடு நகர் அனைத்தும் பறித்துக் கொண்டு தன்னையும் தோற்றார், தங்களையும் தோற்றார், தேவியும் தோற்றார், அனைத்தும் தோற்றுவிட்டார் என்று குருமார்கள் அனைவரும் ஒப்புக்கொண்டார்கள்.
ஏய் அவத்தி ஏய் பிறகு ஏய் ஏய்
ஒப்புக்கொண்ட பிறகு பனிரெண்டு வனம் ஓராண்டு அஞ்ஞாத வாசம் கழித்தால் சூதுமுனியில் இருந்த பாதி ராஜ்யத்தை தருகிறேன் என்று கட்டளையிட்டார்.
ஏய் ஏய்
அனைவரும் ஒப்புக்கொண்டோம் தாத்தா.
பிறகு
முச்சிரிகை பத்திரம் எழுதி அழியாது இருக்கக்கூடிய அஸ்வத்தாமா கரத்திலே ஒப்படைத்து விட்டு வனத்தில் வந்தோம்.
ஏய் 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 ஏய்
நேற்றைய தினத்திலே அவர்கள் செய்த ஆர்ப்பாட்டத்தை நினைத்து
நினைத்து
நாங்கள் என்ன செய்தோம் என்று கேட்கிறாயே தாத்தா.
என்னடா செய்து கொண்டிருந்தாய்?
எதனால் கை கட்டி வாய் மூடி நின்றிருந்தோம் தெரியுமா?
எதனால்?
இத்தனைக்கும் என் அண்ணா தருமண்ணாவானவர், தம்பிமார்களே பொறுங்களப்பா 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 என்று உரைத்ததால் எங்களுடைய கரத்தில் இருந்த ஆயுதங்கள் எல்லாம் கீழே போட்டுவிட்டு அண்ணனுடைய நாவுக்கு கட்டுப்பட்டு நாங்கள் கை கைகளை கட்டிவிட்டோம் தாத்தா.
ஏய் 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 ஏரா
ஆனால் என் அண்ணாவானவர் ஒரு வார்த்தை உரிந்து உரை உரைத்திருந்தால் அஸ்தினாபுரத்தையே மண்ணோடு மண்ணாக்கிவிட்டு அண்ணாவின் பாதத்திலே வந்து நாங்கள் விழுந்திருப்போம்.
ஏய் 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 ஏய்
அதனால் அண்ணாவின் நாவுக்கு கட்டுண்டோம் தாத்தா.
ஏரா, நீங்கள் ஐவராஜாக்களும் அமைதியாக வீரதீரங்களை கட்டிவிட்டு அமைதியாக இருந்து விட்டாய். சரி, இருந்தால் உன்னுடைய கருத்து என்ன?
ஆமாம் தாத்தா. தாத்தா, என்னுடைய மனக்கருத்தை கேட்கிறீர்.
ஆமா
இன்ற பாலைவனமாக இருந்தது இந்த வனம் முதல் வனம். இந்த பாலைவனத்திலே நாங்கள் பாண்டவர்கள் ஆகிய நாங்கள் வந்து கால வைத்ததிலிருந்து இந்த பாலைவனம் சோலைவனமாக மாறிவிட்டது.
ஆமா, மாறிவிட்டது.
அப்படி பசுமையாக ஆறுகளும் குளங்களும் நீர் ஓடைகளும் அதிகம் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த வனத்திலே தாத்தா நாங்கள் ஓராண்டு காலங்கள் இந்த வனத்திலே நாங்கள் சஞ்சரிக்க போகிறோம்.
ஏய் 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 ஏரா ஏய்
இந்த வனத்திலே எங்களுக்கு எந்தவித ஆபத்தும் வராமல் நீங்கள் காத்தருள வேண்டும்.
ஏய் அப்படியே சென்ற புறப்படுவோம்.
அதுவும் தவிர பனிரெண்டு வனம் முடிந்து ஒரு அண்ணன் அஞ்ஞானவாசம் முடிந்து ராஜ சபையிலே நாங்கள் ஆளுக்கு ஒரு ஆளு ஆள் ஆள் ஒரு ஒரு சபதம் பண்ணிருக்கோம் தாத்தா.
முடிந்த பிறகு அப்படியா?
நான் என்ன சபதம் செய்தேன் தெரியுமா?
என்ன செய்த?
அந்த இந்த கெதிக்கு ஆளாக்கிய சகுனி பெற்ற சௌபாலநாதனை கொல்லாவிட்டால், ஆமா, ஏனென்றால் தாத்தா ஒரு பிள்ளையானவன் நல்லவனாவதும் கெட்டவனாவதும் யாரால் தெரியுமா?
சகுனியை அவனுடைய தந்தை, யாரால்?
வளர்ப்பின் மகிமையால்,
பெற்றெடுத்த தாய் தந்தை மூலமாக தான் நல்லவனும் கெட்டவனும்.
தாய் தந்தையின் வளர்ப்பினால் தான் ஒரு பிள்ளையானவன் நல்லவனாவதும் தீமையானவனும் ஆவதும் தீர்மானிக்கப்படுகிறதல்லவா?
ஆமா,
அந்த சகுனி கெட்டவனானதுக்கு காரணம் யார்?
அவருடைய தந்தை சௌபாலன்.
சௌபாலநாதன். அவனை முத முதல்ல கொல்லணும்.
கொல்லுவேன் என்று ராஜசபையில் வீர சபதம் செய்து விட்டாயா?
சத்தியம் பண்ணிக்கிறேன் தாத்தா. அந்த சபதத்தை முடிக்க வேண்டும். எனக்கு அதுக்கு அருள்பளிக்க வேண்டும் தாத்தா.
தானே செய்து முடிக்கிறேன். சென்று வா, புறப்படு புறப்படு புறப்படு, நாதகி புறப்படு.
போயிட்டு வரட்டாமா?
போயிட்டு போயிட்டு வா. சிந்தாமணி,
தாத்தா.
வேறவார்களை அனைவரும் கேட்டுவிட்டோம்.
ஆ
அவர் அவருடைய கருத்தை கேட்டால் அண்ணாவுடைய நாவு கட்டுப்பட்டு கை கட்டி வாய் மூடி வீர தீரங்களை அனைத்தும் அமைதியாக இருந்தோம் என்று கூறுகிறார்கள்.
ஆ அண்ணா கூறுகிறார்.
இருந்தாலும் இவர்கள் அனைவரும் யார்?
ஆ ஆ
ஒரு குட்டையில் உரிய மட்டைகள்.
ஓ, எல்லாரும்.
தருமன் என்ன சொன்னானோ அதே சொல்லுகிறான்.
ஆமா ஆ
இருந்தாலும் அந்த புறத்தில் எனது பேச்சிருக்கின்றால் அல்லவா?
ஆமா.
நான் அழைத்த கழித்த கேட்கலாம்.